நம்முடைய நாட்டின் அரசியல் சாசனத்தை உருவாக்கிய, அதனுடைய வரைவுக்குழு தலைவராக இருந்து உருவாக்கிய டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அந்த அரசியல் சட்டத்தை அறிமுகப்படுத்துகிற பொழுது ஒரு அற்புதமான வார்த்தையை சொன்னார். அதாவது, இன்று துவங்கி இந்திய மக்களினுடைய வாக்குரிமை சமமாக இருக்கும், வாழ்வுரிமையும் இந்த வாழ்க்கையின் மதிப்பும் எப்போது ஒன்றாகிறதோ அப்போதுதான் இந்திய ஜனநாயகம் முதிர்ச்சி பெறும் என்று பாபா சாஹேப் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இத்தனை ஆண்டுகள் கடந்த பிறகு நம்முடைய வாழ்க்கையின் மதிப்பு அனைத்து மக்களுக்கும் சமமாக இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பினால் இல்லை என்றுதான் வருத்தத்தோடு சொல்ல வேண்டியிருக்கும். இப்போது புதிதாக ஏற்பட்டிருக்கிற ஆபத்து என்னவென்று சொன்னால், இன்று துவங்கி இந்தியாவின் அனைத்து மக்களுக்கும் வாக்கு மதிப்பு ஒன்றாக இருக்கும் என்று சொன்னாரே அம்பேத்கர் அவர்கள், அந்த வாக்கு கூட நம்மிடம் இருக்குமா என்கிற கேள்வியை ஒன்றிய அரசும் தேர்தல் ஆணையமும் இணைந்து SIR என்கிற பெயரிலே பின்னப்படுகிற ஒரு சதி வலை மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது ஒவ்வொரு முறையும் இயல்பாக நடக்கிற ஒன்றுதான். அதிலே புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்படுவார்கள், இறந்து போனவர்கள், புலம்பெயர்ந்தவர்கள், அவர்களுடைய வாக்குகள் அந்த பட்டியலிலிருந்து நீக்கப்படும். ஆனால் பீகாரிலே இவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், வாக்காளர் சிறப்பு தீவிர முகாம் என்கிற பெயரிலே, பட்டியல் முகாம் என்கிற பெயரிலே ஒரு வார்த்தையை அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய வாக்குரிமையை பறித்தார்கள். குறிப்பாக வாக்குரிமை பறிக்கப்பட்டவர்களில் பெரும்பான்மையோர் சிறுபான்மை இஸ்லாமிய மக்கள், அதுபோல பட்டியலின மக்கள், அல்லது பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று அவர்களால் பாஜகவால் அடையாளம் காட்டப்பட்டவர்களுடைய வாக்குகளை தேர்தல் ஆணையம் சரமாரியாக நீக்கியது. இதை எதிர்த்து வீதியிலும் நீதிமன்றத்திலும் மிகப்பெரிய போராட்டம் என்பது நடைபெற்றது. உச்ச நீதிமன்றம் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியது. இதில் ஆதார் அட்டையை ஒரு ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னார்கள். தேர்தல் ஆணையமே வழங்கிய அந்த வாக்காளர் அடையாள அட்டையை கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் வாக்காளருடைய அடையாளம் மட்டுமல்ல, அவர்களுடைய பெற்றோர்களுடைய குடியுரிமை உட்பட அவர்கள் கேள்விக்கு உள்ளாக்கினார்கள். ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு இப்போதும் கூட நாற்பத்தஞ்சு லட்சம் பேருடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது. இதில் உச்சக்கட்ட கொடுமை என்னவென்று சொன்னால், உச்சநீதிமன்றம் கேட்கிறது, நீங்கள் யாருடைய வாக்குகளை எல்லாம் நீக்கி இருக்கிறீர்கள், ஏன் நீக்கினீர்கள் என்கிற காரணத்தை சொல்லுங்கள் என்று சொன்னால், நாங்கள் யாருடைய வாக்குகளை நீக்கினோம், அதற்கான காரணம் என்ன என்பதை கூட நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று தடித்தனம் காட்டியது தேர்தல் ஆணையம். வாக்கு திருட்டு என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மக்கள் மன்றத்திலே முறையிட்ட பொழுது, தேர்தல் ஆணையரே பாஜகவை போல மாறி நீங்கள் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுங்கள் என்று சொன்னார். இதில் என்ன கொடுமைன்னா, இந்திய தேர்தல் ஆணையத்திடம் தாக்கல் செய்யப்பட்ட பல பிரமாண வாக்குமூலங்களுக்கே பதில் இல்லை என்பதுதான். அப்பவே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நாங்கள் பீகாரோட நிற்க போறதில்லை, அடுத்தடுத்து சட்டமன்ற தேர்தல் எங்கேயெல்லாம் நடக்க இருக்கிறதோ தமிழ்நாடு, கேரளம், பாண்டிச்சேரி, அஸ்ஸாம், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களிலும் இந்த எஸ்ஐஆரை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னார்கள். அது இப்போ நடைமுறைப்படுத்தியும் விட்டார்கள். இதற்கு தமிழ்நாட்டிலே கடுமையான எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆபத்தை முன் உணர்ந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். அந்த கூட்டத்தில் உச்ச நீதிமன்றத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் சார்பில் ஒன்றுபட்டு அணுகுவது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் என்ன கொடுமைன்னா, இந்த கூட்டத்துக்கு கூட விஜய் கட்சி வரலை. அவங்க கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இதில் பாஜக நான் அவங்க தான் இதனுடைய மூலகர்த்தா, அவங்க வராததை புரிஞ்சுக்க முடியும். அதிமுக SIR தேவை என்று சொல்கிறது. ஆனால் விஜயினுடைய அந்த தமிழக வெற்றி கழகம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் இந்த எஸ்ஐஆரை ஏற்றுக்கலை, ஆனால் தமிழ்நாடு அரசு கூட்டிய அந்த அனைத்து கட்சி கூட்டத்திலும் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று பிரச்சனையை இவர்கள் பக்கம் திருப்பி விடுகிறார்கள். இந்த நிலைமையில தான் தமிழ்நாட்டினுடைய அனைத்து கட்சிகளும் உச்சநீதிமன்றத்தை அணுகுவது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதில் அடுத்தடுத்து அவர்கள் வெளியிடுகிற அதிர்ச்சி தகவல், தமிழக தேர்தல் அதிகாரி சொல்கிறார், நீங்கள் ஏற்கனவே வாக்காளராக இருந்தாலும் இந்த முறை நீங்கள் மனுவை பூர்த்தி செய்து தரவில்லை என்று சொன்னால் உங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்படும் என்று வெளிப்படையாக சொல்கிறார். இதில் மூன்று முறை அந்த தேர்தல் வாக்குப்பட்டியல் தயாரிக்கிற அதிகாரிகள் வருவார்கள். அப்போ நீங்கள் கொடுக்கணும், ஆதாரம் கொடுக்கணும். வருகிற பொழுது இங்கே பல பேர் வந்து ஓட்டு ஒரு இடத்துல இருக்கும், வேறு வேறு இடத்துல இருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க எப்போ வருவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. வருகிற பொழுது அவங்க இல்லைன்னு சொன்னால் அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்கு உங்களிடம் இல்லை. முன்னே பார்த்தீங்கன்னா நம்ம பேரை வந்து யாராவது நீக்க சொல்லி மனு கொடுத்தா தான் நீக்குவாங்க, இல்லை நம்மளே கூட கொடுக்கலாம், நான் வேறு இடத்துக்கு போயிட்டேன், அந்த இடத்துல என்னுடைய வாக்குரிமை இருக்குது அப்படின்னு. ஆனால் இந்த முறை என்னென்னா நம்மளே கொடுக்கணும், கொடுக்கலன்னா இந்த வாக்குரிமை கேள்விக்குறியாகும். இந்த தேர்தல் ஆணையமே கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவினுடைய தேர்தல் பிரிவாக மாறி வருகிறது என்பதுதான். ஏன்னா தேர்தல் ஆணையம் என்பது அரசியல் சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. முன்னாலேயெல்லாம் தேர்தல் ஆணையர்களை எப்படி தேர்வு செய்வாங்கன்னா, பிரதமர், எது மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இந்த மூவரும் கூடித்தான் அடுத்தடுத்த தேர்தல் ஆணையர்களை முடிவு செய்வார்கள். ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், அந்த ஒன்றிய அரசினுடைய ஒரு மூத்த அமைச்சர் இருந்தால் போதும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தேவையில்லை என்று சொன்னார்கள். உச்சநீதிமன்றமே இதை கேள்வி கேட்ட பொழுது இதற்காக ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிவிட்டார்கள். இப்போ உச்சநீதிமன்றம் இதில் தலையிடவே முடியாது என்கிற ஒரு நிலையை கொண்டு வந்து இவர்களுக்கு வேண்டிய ஆளை தேர்தல் ஆணையராக நியமித்து இவர்கள் என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறார்களோ அதை தேர்தல் ஆணையத்தின் வழியாக செய்கிறார்கள். இப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஏன் வேணான்னு சொல்கிறாங்க? ஏற்கனவே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மரியாதைக்குரிய நீதியரசர் ஹவாய் மீது ஒருவர் நீதிமன்றம் விசாரணையின் பொழுதே காலணியை வீச முயல்கிறார். அவர் வந்து அதை பெருந்தன்மையாக மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் கூட அது ஒரு எஃப்ஐஆர் கூட போடப்படலை. எவ்வளோ பெரிய குற்றம் இது! கேட்டால் என்ன சொல்கிறாங்க? பிரதமர் கண்டித்தார், பலரும் கண்டித்தார்கள். ஆனால் அதை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்து போயிட்டாங்க. அதில் கூட துக்ளக் பத்திரிக்கை கார்ட்டூன் போடுது பார்த்தீங்களா, வட மாநிலத்தில் சனாதனத்துக்கு ஒரு ஆபத்துன்னு வந்தால் அங்கே எப்படி இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்காரங்க எப்படி இருக்கீங்கன்னு இங்கே கார்ட்டூன் போட்டு தூண்டி விடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹவாய் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு நம்முடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, ஒன்றிய அரசு தனக்கு எதிரான வழக்குகளை நான் விசாரிக்க கூடாது என்று சொல்கிறது. ஏற்கனவே விசாரித்துக் கொண்டிருக்கிற வழக்கை வேறு அமர் அமர்வாயத்திற்கு மாற்ற வேண்டும் என்று அவர்கள் மனு கொடுக்கிறார்கள். அதை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இப்போதைக்கு நிராகரித்திருப்பதாக அறிவித்திருக்கிறார். அப்படின்னா நீதித்துறை, தேர்தல் ஆணையம், ஏற்கனவே வருமான வரி, அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை போன்றவற்றை இவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டார். இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு போன பொழுது ஒரு நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தோரு உயிர்கள் பலி போயின. அதை வந்து தமிழக அரசு ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து அதே போல் இங்கே விசாரணை துவங்கிய நிலையில் இவர்களாகவே சிபிஐ விசாரணைக்கு போயிருக்காங்க. எதுக்காகன்னா சிபிஐ விசாரித்தால் ஒன்றிய அரசு எப்படி நினைக்கிறதோ அதுபோல் அந்த விசாரணையை நடத்தி செல்லலாம். அதுபோல் நீதித்துறையிலும் கூட அந்த ஊடுருவல் என்பது இருக்கிறது. தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க இவர்களுடைய கைப்பாவையாக மாறிவிட்டது. ஏன் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு இருக்கணும்னா, இதை பாஜக ஆதரிக்கிறது, அதிமுக ஆதரிக்கிறது, மற்ற எதிர்க்கட்சிகள் எல்லாம் எதிர்க்கிறது. இதில் என்ன சொல்றாருன்னா பிஜேபியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் இந்த வாக்கு திருத்தத்துக்காக வாக்காளர் பட்டியலை கொண்டு போகிற பொழுது பாஜகவினர் கூடவே வருவார்கள். ஏற்கனவே முதலமைச்சர் ஒரு அச்சம் தெரிவித்திருக்கிறார். சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளையும் பெண்களுடைய வாக்குகளையும் திட்டமிட்டு லட்சக்கணக்கில் நீக்குவதற்கு இவர்கள் சதி செய்கிறார்கள் என்று. இதில் வந்து அரசியலில் தீவிரமாக இருக்கவங்களுக்கு கூட என்ன செய்ய போகிறாங்க என்கிற முழு விவரம் தெரியல. எளிய மக்கள், அப்பாவி மக்கள், சாமானிய மக்கள் அன்றாட பிழைப்புக்கு போவாங்களா அல்லது இந்த வாக்குரிமைக்காக ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துவதா என்கிற கேள்வி, இவங்க என்னவெல்லாம் செய்ய போகிறாங்க என்பது மிகப்பெரிய மர்மமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய அறிவிப்புகளும் மிரட்டல்களும் வந்து கொண்டே இருக்கிறது. எனவே நம்முடைய வாக்குரிமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை பாதுகாப்பதற்கான போராட்டத்தை ஒவ்வொருவரும் நடத்த வேண்டும். எந்த காரணம் கொண்டும் தகுதியான வாக்காளர் யாரையும் இவர்கள் நீக்குவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. அதில் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்கு, சமூக ஆர்வலர்களுக்கு பொறுப்பு இருக்கு. ஒவ்வொரு குடிமகனும் தன்னுடைய வாக்குரிமையை, குடியுரிமையை உறுதிப்படுத்துவது மட்டுமல்ல, சக மனிதர்களுடைய, சக வாக்காளர்களுடைய வாக்குரிமையை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பும் நம் அனைவருக்கும் இருக்கிறது. இப்போ என்ன ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இந்த சர்வே பண்ண போகிறது அரசு அதிகாரிகள் தானே, அவர்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு ரொம்ப புத்திசாலித்தனமாக கேட்குற மாதிரி. தேர்தல் ஆணையம் என்ன விதிமுறையை வகுத்து கொடுத்துருக்கிறதோ அதை மட்டும்தான் மாநில அரசு ஊழியர்களாக இருந்தாலும் ஒன்றிய அரசு ஊழியர்களாக இருந்தாலும் நடைமுறைப்படுத்த முடியும். மூணு தடவை வந்தாங்க, எனவே எடுத்துருங்க, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண போகிறது யாரு? தேர்தல் ஆணையம் நேரடியாக. மாநில அரசு இந்த சர்வே நடத்தலை, தேர்தல் ஆணையம் தான் நடத்துது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதையெல்லாம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் அரசு ஊழியர்களுக்கு, இந்த பணியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு வரும். எனவே இந்த SIR என்று சொல்லப்படக்கூடியது இந்திய நாடாளுமன்றத்தையே நிலைகுலைய வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சதி, ஆபத்து. இவர்கள் வந்து நாடாளுமன்ற ஜனநாயக முறையின் மீதே நம்பிக்கையற்றவர்கள். இத்தகைய வாக்கு திருட்டின் வழியாகத்தான் மகாராஷ்டிரத்திலே சில தொகுதிகளினுடைய வெற்றி தோல்வியையே இவர்கள் மாற்றி அமைத்தார்கள். கர்நாடகத்தில் அதெல்லாம் அம்பலமாயிருக்கு. இதில் வந்து உச்சநீதிமன்றம் கிடுக்கிப்பிடி போட்ட பிறகும் கூட அவர்கள் தங்களுடைய நிலையை மாற்றிக்கொள்வதாக இல்லை தேர்தல் ஆணையம். எனவே தேர்தல் ஆணையம் தன்னுடைய அதனுடைய நடுநிலையே இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிற நிலையில் நம்முடைய வாக்கை பாதுகாத்து கொள்ளக்கூடிய அந்த மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களும் நடத்த வேண்டும். உச்சநீதிமன்றத்துக்கு கட்சிகள், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட உச்சநீதிமன்றத்திலே இந்த SIR தேவையில்லை என்று இப்போ அவங்க தேர்வு செஞ்சிருக்கிற காலமும் கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கடுமையான பருவமழை பொழியக்கூடிய காலம். ரெண்டாவது, நம்ம இன்னொரு ஆறு மாதத்தில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். ஏற்கனவே எல்லா ஏற்பாடுகளும் வாக்காளர் பட்டியலும் தயாராக இருக்கிற நிலையில் இவர்கள் திட்டமிட்டு களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அனைவரும் களத்தில் இறங்கி இந்த தேர்தல் ஆணையம் என்கிற பெயரில் ஒன்றிய அரசும் குறிப்பாக பாஜக ஆர்எஸ்எஸ் பரிவாரம் செய்கிற சதியை முறியடிப்பது நம் ஒவ்வொருவருடைய கடமையுமாகும்.